ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டிஷ் தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு வடை. ஆனால் அது கூட வந்து நம்ம கீரை சேர்த்துக்க போகிறோம். ஸோ அதனால் உளுத்தம்பருப்பு கீரை வடை. இந்த உளுத்தம்பருப்பை ஒரு 2 to 3 hours நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணியெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சிக்க போகிறோம். ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வடை சூப்பராக இருக்கும். ஸோ இந்த பதம் இருக்கணுங்க. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா நான் வந்து ரெண்டு ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கிட்டேன். ஸோ மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். இது வந்து நீங்கள் கிரைண்டரில் தான் அரைக்கணும் அப்படிலாம் கிடையாது. மிக்சிலேயே 2 பேட்சாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் வந்து 1.5 அழாக்கு போட்டிருக்கேன். ஸோ அதனால தான் 2 வாட்டி அரைச்சிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணி விடாமல் அரைக்கணும். தண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப இலகி போயிடும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வடை கரெக்டாக வராது. இப்போது செகண்ட் பேட்ச் அரைச்சிக்கிட்டேன். அதுவுமே அதே அளவுக்கு சேம் அந்த கன்சிஸ்டன்சிலே தான் இருக்கணும். எதுலேயுமே தண்ணி விடக்கூடாது. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கீரை நீங்கள் எந்த கீரை வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி மணத்தக்காளி கீரையை இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது கூடவே இன்னும் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதில் வந்து ஆனியன் நம்ம சேர்த்துட்டோம்னா உடனே வடை தட்டிடணும். ஆனியன் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கழித்து தட்டினீங்கன்னா அந்த ஆனியனில் இருக்கிற ஈரப்பதம் வந்து நம்ம வடை மாவில் இறங்கிடுச்சுன்னா ரொம்ப இலகி போயிடும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி ஆச்சுன்னா நம்மளால் வடை தட்ட வராது. ஸோ நான் வந்து 2 ஆனியன் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட மற்ற இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துக்கலாம். இது வந்து புதினா, இதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அண்டு கொத்தமல்லி, இதுவுமே நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது, உடனே நம்ம தட்டிடணும். அண்ட் இது கூட வந்து நான் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ண பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து மிளகாய் தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம், அதுவுமே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச மெயினான இன்க்ரீடியன்ட் அதான் கீரை. இந்த கீரையில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. அப்படி பார்த்திங்கன்னா நம்ம வயிற்றில் ஏதாச்சும் புண்ணு இருந்துச்சுன்னா இந்த கீரை வந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சில பேர் இதை பச்சையாகவே சாப்பிடுவாங்க, நல்லா வாஷ் பண்ணிவிட்டு. அந்த மாதிரி சாப்பிட பிடிக்காதவங்க வந்து இந்த மாதிரி கீரை வடையாக சாப்பிடலாம். உங்களுக்கு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி சாப்பிட பிடிக்கலனாலும் நீங்கள் வந்து அடை மாதிரி தட்டியும் சாப்பிடலாம். ஸோ இந்த கீரை ஏதாவது ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கிட்டால் அவ்வளோ நல்லது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அண்ட் அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வடை தட்டி போடுறதுக்கு இந்த மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் கையிலேயே தண்ணி தடவிட்டு தட்டலாம். ஒருவேளை உங்களுக்கு வரலை, இல்லை பழக்கம் இல்லை அப்படின்னா வந்து ஒரு வாழை இலையில கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கொஞ்சம் மெலிசாக தட்டிக்கோங்க. நீங்கள் மெதுவடை மாதிரி தடியாக தட்டக்கூடாது, ரொம்ப சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக மெலிசாக தட்டினீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அண்ட் அதே சமயம் நம்ம கொர கொரப்பாக அரைச்சதுனால கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும். இந்த வடை எந்த டைமில் எடுக்கணுன்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் நல்லா க்ரன்ச்சி ஆகிடுச்சு, வடை வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் திருப்பி போடும்போது உங்களுக்கு ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அது கண்டிப்பாக ஒட்டாது. நான் உங்களுக்கு எடுத்தும் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அப்போ பாருங்கள், அது ஒட்டிக்கிட்ட மாதிரி இருக்கா? ஸோ ஆனால் அது ஒட்டிக்கவே ஒட்டிக்காது. நம்ம வானால எந்த பீஸுமே இருக்காது. அதே மாதிரி வடையும் பிச்சுக்காதுங்க, சூப்பராக ரெடி ஆகும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வடை ரெடி ஆகிடுச்சுன்ட்டு. நான் நெக்ஸ்ட்டு இதை வந்து எடுக்கும்போது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். அந்த கலரில் இருந்தாலே போதும், கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சாஃப்டாக அண்ட் க்ரன்ச்சியாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கீரை வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி எனக்கு இந்த கீரை பிடிக்காது. இந்த வடையில் கீரை போட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா அவ்வளோ சூப்பராக இருக்குது. கசப்பாலாம் தெரியவே இல்லை, ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா சாஃப்டாக க்ரன்ச்சியாக சின்ன பசங்களுக்கு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியான கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் சிகப்பாக வேணும்னாலும் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரொம்ப சிவந்துருச்சுன்னா நமக்கு நல்லா இருக்காது. ஏன்னா ஆனியன்லாம் போட்டிருக்கோம்ல, அதெல்லாம் கருகிடும். இப்போ இது வந்து நம்ம வடை ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸுங்க. நீங்கள் ஈவினிங்கில் வந்து இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட வந்து தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக கார சட்னி, அந்த மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதை நான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன், எவ்வளோ சாஃப்டாக வெளியில் க்ரன்ச்சியாக இருக்குன்னு காமிக்கிறேன். அண்ட் அதே சமயம் நான் வந்து கீரை கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். அதனால் இந்த கீரையும் வந்து நல்லா தெரியும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். டாடா பாய்.